Welcome to nishalernzentrum. Five fruit names. இதை ஹிந்தியில் சொல்கிறப்போ பாஞ்ச் ஃபலோங் கே நாம், தமிழில் ஐந்து பழங்களின் பெயர்கள். ஆப்பிள் ஹிந்தியில் சேப், தமிழில் ஆப்பிள். பனானா ஹிந்தியில் கேலா, தமிழில் வாழைப்பழம். கிரேப்ஸ் இதை ஹிந்தியில் அங்கூர், தமிழில் திராட்சை. பொமோகிரனேட் ஹிந்தியில் அனார், தமிழில் மாதுளை. மேங்கோ ஹிந்தியில் ஆம், தமிழில் மாம்பழம். நம்ம எல்லா ஃப்ரூட்ஸ் நேமையும் ஞாபகம் வச்சுக்குவோங்கிறது இல்லை, அட்லீஸ்ட் இந்த ஃபைவாச்சும் பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபைவை நான் போட்டிருக்கேன். Apple, banana, grapes, pomegranate, mango. இதே ஹிந்தியில் சொல்கிறதா இருந்தால் சேப், கேலா, அங்கூர், அனார், ஆம். Five Colour names. Panch ரங்கோं के நாம், ஐந்து நிறங்களின் பெயர். பிளாக் காலா, ஹிந்தியில் காலா, தமிழில் கருப்பு. ரெட் ஹிந்தியில் லால், தமிழில் சிவப்பு. க்ரீன் ஹிந்தியில் ஹரா, தமிழில் பச்சை. எல்லோ ஹிந்தியில் பீலா, தமிழில் மஞ்சள். ப்ளூ ஹிந்தியில் நீலா, தமிழில் நீலம். ரெட் லால் சிவப்பு, பிளாக் காலா கருப்பு, எல்லோ பீலா மஞ்சள், ப்ளூ நீலா நீலம், க்ரீன் ஹரா பச்சை. ஹிந்தியில் கலர்ஸ் நேம்ஸ் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். Five Games name. Panch கேலோं के நாம், ஐந்து விளையாட்டுகளின் பெயர்.
Tamil, English, Hindi மூணுலேயுமே games நேமை வந்து சிமிலராக தான் சொல்கிறோம். இப்போ கிரிக்கெட்டுக்கு ஹிந்திலையும் கிரிக்கெட், தமிழ்லையும் கிரிக்கெட். லூடோ தமிழ்லையும் லூடோ, ஹிந்திலையும் லூடோ தான். கேரம் ஹிந்திலையும் கேரம், தமிழ்லையும் கேரம். ஹாக்கி ஹிந்திலையும் ஹாக்கி, தமிழ்லையும் ஹாக்கி. இப்போது செஸ்க்கு மட்டும்தான் மாறுது. செஸ்க்கு எப்படின்னா சொல்லுவோம் அப்படின்னா ஹிந்தியில் ஷத்ரஞ்ச், ஷத்ரஞ்ச். இது தமிழில் சொல்கிறப்போ சதுரங்கம், சதுரங்கம். செஸ்க்கு மட்டும்தான் மாறுது. ஷத்ரஞ்ச் ஹிந்தியில் ஷத்ரஞ்ச். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Support me. Nishalernzentrum.